8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மழை தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, சென்னை வானிலை ஆய்வு மையம் மழை தொடர்பாக தெரிவித்திருக்கக்கூடிய விவரங்கள்.
வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து வரக்கூடிய நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்றிலிருந்து 24ஆம் தேதி வரையிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்று தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 2 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 நாட்களுக்கு. 21ஆம் தேதியை பொறுத்தவரையிலும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் மிக கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 22ஆம் தேதியை பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலில் கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. 23ஆம் தேதி, 24ஆம் தேதியும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பிருக்கக்கூடும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய 6 நாட்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் சென்னையை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கும் 23, 24ஆம் தேதியில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.